Nee Naan Kaadhal பொறுத்தளவு நம்ம abi வந்து பார்த்தீங்கன்னா, விடாப்புடியா இருக்கிறாங்க. நான் எங்க அப்பா, அம்மா வீட்ல போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன். நீங்க அதுக்கு வந்து சம்மதிக்கணும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி கிட்ட abi பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அஞ்சலியும் பாட்டியும் எப்படியாச்சும் அபிய சமாதானப்படுத்தி வீட்லயே இருக்க வைக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த சுந்தரி சும்மா இல்லாம வேணும்னே அபிய தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வேற வழியே இல்ல. சரி நீ கொஞ்ச நாள் போயிட்டு அங்க இருந்துட்டு வா. உனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னா அதையே செய்யு அப்படின்னு சொல்லி பாட்டி போக பர்மிஷன் குடுக்குறாங்க. அதே டைம்ல அஞ்சலி இருந்துகிட்டு, இரு இரு நான் வந்து இவர அனுப்பிச்சு வைக்கிறேன். இவரு உன்னைய டிராப் பண்ணுவாரு வீட்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா abi இருந்துகிட்டு, இல்ல இல்ல இவர் கூடலாம் நான் போல. எதுக்கு இவருக்கு சிரமம், நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அது எப்படி உன்னை தனியா அனுப்ப முடியும்? அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி வேற வழியே இல்லாம முரளி கிருஷ்ணன் கூட தான் abi போற மாதிரி ஆயிடுது. ஆரம்பத்துல பின்னாடி தான் கார்ல உட்காந்துருக்கிறாங்க. பின்னாடி சீட் பெல்ட் இல்லாததுனால வேணும்னே பிரேக் போட்டு பிரேக் போட்டு பாத்தியா முன்னாடி வந்து உட்காருன்னு சொன்னேன்ல, இப்ப பாரு சீட் பெல்ட் இல்லாம உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்படியோ அபிய முன்னாடி உட்கார வச்சிடறாப்ல நம்ம முரளி. அதுக்கப்புறம் நச நசன்னு அது இதையும் பேசிக்கிட்டே வராப்ல. பதிலுக்கு நம்ம அபியும் பதில் பதில் அடிச்சுக்கிட்டு தான் வராங்க. ஸோ கடைசியா raghav உன்னைய திட்டிக்கிட்டே இருக்கிறாப்லையா அப்படி இப்படின்னு raghav பத்தி தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும், நாங்க இன்னைக்கு சண்டை போட்டுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம், அந்த இதுல உங்களுக்கு எதுக்கு அப்படி இப்படின்னு வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே எப்படியோ வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ நம்ம abi வீட்டுக்குள்ளாரியே வந்துடுறாங்க. பின்னாடியே முரளியே வந்துடுறாப்புல. நம்ம வீட்டு அட்ரஸ் சொல்லவே இல்லையே, இவர் எப்படி வந்து டிராப் பண்ணாரு அப்படின்னு சொல்லி அபிக்கு டவுட் வர ஆரம்பிச்சிடுது. அது மட்டும் இல்லை, நீங்க கிளம்புங்க நான் வீட்டுக்குள்ள போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, அது எப்படி உன்னை வீட்டுக்குள்ள போய் விடாம நான் மட்டும் திரும்பி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளியே அபியை வீட்டுக்குள்ள அழைச்சிக்கிட்டு போறாரு. அங்க முரளியை பார்த்த உடனே நம்ம அபியோட அத்தைக்கு அவ்வளவு கோபம் வருது. இருந்தாலும் அடக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கடைசியா விட்டுட்டு போகும்பொழுது தண்ணி கேட்கிறாப்புல, உனக்கு தண்ணியா வேணும் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில பேதி மாத்திரையை கலந்து கொடுத்துட்றாங்க நம்ம அபியோட அத்தை. அதை குடிச்ச நம்ம முரளி வீட்டுக்கு போக முடியாம அங்கேயே பாத்ரூமுக்கும் அதுவுமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாப்புல இன்னி எபிசோட பொறுத்தளவு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.